இன்று நாம் நமது திருஅவை புனித கன்னிமரியாவின் மாசற்ற திரு இருதய பெருவிழாவினை கொண்டாடுகின்றது. இன்றைய வாசகமாக நமக்கு தரப்பட்டுள்ளது இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து. இதனை வாசிக்க நாம் கவனமுடன் இதற்கு செவிசாய்ப்போம்.
ஆண்டவரில் நான் பெருமகிழ்ச்சி அடைவேன். இறைவாக்கினர் எசையா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் அறுபத்தி ஒன்று, இறை வசனங்கள் ஒன்பது முதல் பதினொன்று முடிய. எருசலேமின் வழிமரபினர் பிற இனத்தாரிடையேயும் அவர்கள் வழித்தோன்றல்கள் மக்களினங்கள் நடுவிலும் புகழடைவார்கள். அவர்களை காண்பவர் யாவரும் அவர்களை ஆண்டவரின் ஆசி பெற்ற வழிமரபினர் என ஏற்றுக்கொள்வார்கள். ஆண்டவரில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைவேன். என் கடவுளில் என் உள்ளம் பூரிப்படையும். மலர் மாலை அணிந்த மணமகன் போலும் நகைகளால் அழகுபடுத்தப்பட்ட மணமகள் போலும் விடுதலை என்னும் உடைகளை அவர் எனக்கு உடுத்தினார். நேர்மை என்னும் ஆடையை எனக்கு அணிவித்தார். நிலம் முளைகளை துளிர்க்க செய்வது போன்றும் தோட்டம் விதைகளை முளைக்க செய்வது போன்றும் ஆண்டவராகிய என் தலைவர் பிற இனத்தார் பார்வையில் நேர்மையும் புகழ்ச்சியும் துளிர்த்தெழ செய்வார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
லூக்கா அதிகாரம் ஒன்று. ஆண்டவர் தம் இரக்கத்தை என்றும் நினைவில் கொண்டுள்ளார்.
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 ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது.
ஆண்டவர் தம் இரக்கத்தை என்றும் நினைவில் கொண்டுள்ளார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இறைவனின் வார்த்தையை தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து வந்த மரியா பெயர் பெற்றவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி இரண்டாவது பிரிவு நாற்பத்தி ஒன்றாவது வாக்கிலிருந்து. ஆண்டுதோறும் இயேசுவினுடைய பெற்றோர் பாஸ்கா விழாவை கொண்டாட எருசலேமுக்கு போவார்கள். இயேசுவுக்கு பனிரெண்டு வயது ஆனபோது வழக்கப்படி விழாவை கொண்டாட எருசலேம் சென்றனர். விழா நாட்கள் முடிந்து அவர்கள் திரும்பிய போது சிறுவன் இயேசு எருசலேமிலே தங்கிவிட்டார். இது அவருடைய பெற்றோருக்கு தெரியாது. பயணிகள் கூட்டத்தில் அவர் இருப்பார் என்று எண்ணினர். ஒரு நாள் பயணம் முடித்த பின்பு உறவினரிடையேயும் அறிமுகமானவர்களிடையேயும் அவரை தேடினர். அவரை காணாததால் அவரை தேடிக்கொண்டு எருசலேமுக்கு திரும்பிச் சென்றார்கள். மூன்று நாட்களுக்கு பின் அவரை கோவிலிலே கண்டார்கள். அங்கே அவர் போதகர்கள் நடுவிலே அமர்ந்து அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டும் அவர்களிடம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டும் இருந்தார். அவற்றை கேட்ட அனைவருமே அவருடைய புரிந்து கொள்ளும் திறனையும் அவர் அளித்த பதில்களையும் கண்டு மலைத்து போயினர். அவருடைய பெற்றோரும் அவரை கண்டு வியப்பிலே ஆழ்ந்தனர். அப்பொழுது அவருடைய தாய் அவரை நோக்கி, மகனே, ஏன் இப்படி செய்தாய்? இதோ பார், உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோமே என்றார். அவர் அவர்களிடம், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்றார். அவர் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. பின்பு அவர் அவர்களோடு சென்று நாசரேத்தை அடைந்து அவர்களுக்கு பணிந்து நடந்தார். அவருடைய தாய் இந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் தமது உள்ளத்திலே பதித்து வைத்திருந்தார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆன்மா ஆண்டவரை ஏத்தி போற்றுகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கிறது என்று மரியன்னையினுடைய பாடலை லூக்கா நற்செய்தியில் நாம் வாசிக்க கேட்கின்றோம். எந்த மனம் உண்மையிலேயே நன்றியால் நிறைந்திருக்கின்றதோ அந்த மனம் உண்மையிலேயே கடவுள் குடியிருக்கின்ற அற்புதமான ஒரு கோவில். அன்னை மரியினுடைய இதயமானது எனக்கு ஆண்டவர் செய்த நன்மைகளையெல்லாம் எண்ணி மகிழ்ந்து வியந்து புகழ்ந்து நான் அவரை போற்றுகின்றேன் என்று சொல்லுகின்ற அற்புதமான ஒரு இதயமாயிருந்தது. தாழ் நிலையில் நின்ற அடியவளை அவர் கண்ணோக்கினார். பெண்களுக்குள்ளாம் பேறு பெற்றவர் என்கின்ற அந்த பெருமையை எனக்கு தந்தார். எனவே நான் என் ஆண்டவரை புகழ்ந்து பாடுவேன் என்று அந்த மரியன்னையினுடைய இதயம் நன்றியால் அந்த இறைவனை புகழ்ந்து பாடியது என்பதை நாம் அறிகின்றோம். இத்தகைய ஒரு நல்ல இதயத்தையே அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்விலே வெளிப்படுத்தினார்கள். நன்றி நிறைந்த இதயத்தோடு செயல்பட்டதாலேயே அந்த இதயத்திலே பரிவு இருந்தது, இரக்கம் இருந்தது, நேயம் இருந்தது, அக்கறை இருந்தது, அன்பு இருந்தது என்று நாம் மிகுந்து பார்க்கின்றோம். அந்த அன்னையினுடைய இதயம் ஆண்டவரிலே களிகூர்ந்தது, மகிழ்ந்தது. தனக்கு செய்த எல்லாவற்றையும் எண்ணி அந்த ஆண்டவரை அது அந்த இதயமானது புகழ்ந்து போற்றியது. எனவே அந்த இதயமானது எல்லாம் நிறைந்ததாய் இருந்தது, எல்லா நல்ல பண்புகளையும் கொண்டதாக இருந்தது. எனவேதான் எலிசபெத் அம்மாளை சந்தித்த போது அந்த அன்னை பெண்களுக்குள் நீர் பேறு பெற்றவர் என்று சொன்னதோடு மட்டுமல்ல, வயிற்றினுடைய கனி கூட அக்களிப்பால் துள்ளியது, மகிழ்ந்தது என்று சொல்ல நாம் பார்க்கின்றோம். ஆவியினுடைய அந்த ஒன்பது அற்புதமான கனிகளையும் அந்த இதயமானது பெற்றிருந்தது என்பதை பார்க்கின்றோம். எனவேதான் கானா ஊரிலே குறை ஏற்பட்ட பொழுது நல்ல இதயத்தோடு நன்னயம் என்கின்ற அந்த அற்புதமான பண்போடு அங்கு ஏதாவது செய்து நல்லது விளையச் செய்ய வேண்டும், குறை அகன்று நிறைவு காண செய்ய வேண்டும் என்று அந்த இதயம் துடித்தது என்பதை யோவானுடைய நற்செய்தி இரண்டாம் அதிகாரத்திலே படிக்க பார்க்கின்றோம். அதோடு மட்டுமல்ல, கல்வாரி மட்டும் அந்த இதயம் சென்று தன்னுடைய வியாகுலங்களையெல்லாம் மறைத்துவிட்டு தன் மகனுக்கு ஆறுதலும் அன்பும் தேற்றும் செயலையும் செய்தது என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். இத்தகைய நல்ல மரியன்னையினுடைய பிள்ளைகளாகிய நாமும் நம்முடைய வாழ்விலே நல்ல இதயத்தோடு அன்னை மரியாள் ஆண்டவரை ஏத்தி போற்றியது போல நாமும் நம்முடைய வாழ்விலே அந்த நல்ல இதயத்தை பெற்றவர்களாக, என் வாழ்விலே என் ஆண்டவர் எனக்கு செய்த எல்லாவற்றையும் நான் எண்ணி மகிழ்ந்து கழிகூர்ந்து அவரை துதிப்பேன் என்று அவரை போற்றுகின்ற, புகழுகின்ற, நன்றி பாராட்டுகின்ற நல்ல இதயமாய் இருக்குமேயானால் நம்முடைய இதயமும் ஆவியினுடைய கனிகளால் நிறைந்ததாய் இருக்கும் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற பாடமாக இருக்கின்றது. தன் மகனை காணவில்லை என்று சொன்னவுடனேயே அந்த இதயம் அக்கறையினால் துடித்து ஆவலோடு தேடிச் சென்றது, கண்டு மகிழ்ந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போல நம்முடைய இதயத்தையும் ஆண்டவர் பக்கமாய் ஏறெடுத்து அவர் செய்த நன்மைகளை எண்ணி நான் எப்பொழுதும் அவரையே துதிப்பேன், அவரையே புகழ்வேன், அவரையே நான் வணங்குவேன் என்று சொல்லி நாமும் நம்முடைய இதயத்தை அன்னை மரியாளைப் போல பரிசுத்த இதயமாய் மாற்ற விழைவோம். ஆவியின் கனிகள் நம்மில் என்றென்றும் ததும்பும். இந்த நல்ல விழாவிலே அன்னை மரியாளியினுடைய மாசற்ற திரு இருதய பெருவிழாவை கொண்டாடுகின்ற எல்லா துறவற சபையைச் சேர்ந்த அன்பர்களுக்கும் மனதார பெருவிழா நல்வாழ்த்துக்களை சொல்லி மகிழ்கிறது. இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.